Hello hi மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Welcome back to Manjuma vlogs. நான் உங்கள் அன்பு மஞ்சுமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? எல்லாரும் நிச்சயமாக ரொம்ப நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அடடா, தக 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 தகன்னு மின்னுதே தட்டில், என்ன இது அப்படின்னு நிறைய பேருக்கு யோசிக்கவே வேண்டாங்க. வாழைக்காய் தான். அமாவாசைக்கு செஞ்ச வாழைக்காய். அமாவாசைனா அப்படின்னாலே வந்து நிறைய பேர் வீட்டில், நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து வாழைக்காய் தான். அது வந்து ஸ்டாண்டர்டாக வந்து நின்றுடுச்சு. அமாவாசை அப்படின்னா வாழைக்காய். ஸோ இந்த அமாவாசைக்கு, கார்த்திகை அமாவாசைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஸ்பெஷல் வாழைக்காய் வறுவல் தான். எப்படி செய்யலாம் இந்த வாழைக்காய் வறுவல் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இதுக்கு 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை தண்ணியில் வேக வைக்க போகிறோம். அதனால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு அளவுக்கு கொஞ்சம் வந்து எந்த மாதிரி சைஸில் கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். கொஞ்சம் நல்லா திக்காக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 வாழைக்காவை இந்த மாதிரி சூப்பராக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் பாத்திரம் வச்சுட்டு நம்ம அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ இதை வந்து நம்ம ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் வேக வைக்க போகிறோம். ஸோ அமாவாசை இல்லையா, அதனால் ஒரே பக்தி மோடு தான் இன்றைக்கி. மாமனார் மாமியாருக்கு சாமி கும்பிடணும், எங்கள் அப்பாவுக்கும் சாமி கும்பிடணும். ஸோ அவங்க 3 பேருடைய அருள் எங்கள் குடும்பத்துக்கு எப்போவுமே நல்லபடியாக வச்சுருக்கணும். ஸோ எல்லா கடவுள்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் எல்லாரும் உங்கள் எல்லாருமே நல்லபடியாக வச்சுருக்கணும் அப்படின்னு தான் நம்ம இந்த அமாவாசையில் சாமி கும்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் அமாவாசை சாப்பாடு ஆஸ் யூஷுவல் வந்து ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி ஏதோ நார்த் இண்டியனில் மோர் குழம்பு வச்சுருக்காங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன் கொஞ்சம் ஒர்க் விஷயமா. ஸோ அது போயிட்டு வந்தோடனே நான் வந்து இதை மட்டும் தான் செஞ்சு வீடியோ எடுத்தேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சூப்பராக ஒரு ஹைப்போடு கொடுத்து உங்கள் மஞ்சுமாக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ தண்ணி காஞ்சதும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணோடனே கொஞ்சம் அது கொதிக்க வரும். இதில் வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். நான் 2 நிமிஷம் தான் நம்ம குக் பண்ண போகிறோம். அதனால கல் உப்பு டக்குன்னு கரையாதுன்ட்டு நான் என்ன பண்ணேன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்களும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மஞ்சத்தூள் போட்டோம் இல்லைங்களா அந்த தண்ணியில், அடுத்தது வந்து சால்ட்டு போட்டுட்டோம். என்னடா இன்றைக்கி ஒரே டிராஃபிக் ஆகுது, என்னன்னே தெரியலங்க, பயங்கர டிராஃபிக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து அதில் மிக்ஸ் ஆகி ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணி இதை வந்து ஸ்டாப் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ எப்படி தெரியுமாங்க இருக்குது, இந்த வடிவேலுக்கு சொல்லுவார் பாருங்க, இப்போ நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஃப்ளோவில் வந்துட்டோம். ஸோ இது வந்து கொஞ்சம் கொதிக்கும் போது நம்ம இதில் என்ன பண்ணோம்னா, முக்கியமான டிப் நம்பர் 1, நிறைய பேர் வந்து வாழைக்காய் சாப்பிட்டா எனக்கு இல்லைங்க வாழ்வுங்க அப்படின்வாங்க. என்னங்க வாழ்வு, நல்லா வாழ்வாங்க, அந்த வாழ்வு இல்லைங்க, ஐயோ அது வாயு தொல்லைங்க. நிறைய பேர் வாழ்வுங்க வாழ்வுங்கன்னுவாங்க, அது அந்த வாழ்வு இல்லைங்க, வாயு தொல்லை. அதை வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ணும்போது போடாமல் இந்த மாதிரி வாழைக்காவை நம்ம வேக வைப்போம் பாருங்கள், அந்த டைமில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. ஸோ இதுதான் டிப்பு.
மறக்காமல் இதை வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாழைக்காய்க்கு வந்து வேக வைக்கும் போது நம்ம மறக்காமல் இந்த பொடியை போட்டுடலாம். காயம், பெருங்காயம். என் மனசில் பெருங்காயத்தை ஏற்படுத்திட்டியேம்மா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆமாங்க, இது சின்ன காயம் தான் இருந்தாலும் இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு 2 நிமிஷத்தில் கொஞ்சம் பளபளன்னு இருக்கும்போதே, அதாவது வேகணும் வேகாமல் இருக்கணும், அந்த பதத்தில் டக்குன்னு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் அதை வந்து ஒரு தட்டில் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். எடுத்தோடனே பாருங்கள், சும்மா தங்கம் மின்னுற மாதிரி மின்னுது பாருங்கள். நம்ம வீட்டு வாழைக்காய் வறுவலுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்ன மசாலா இப்போ ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு மிளகாய் தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க ஹைலைட். கண்டிப்பாக நீங்கள் எந்த வறுவல் வறுக்கிறீங்க அப்படின்னாலும் அதில் 2 ஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள், நம்ம தனியாக வச்சுருப்போம் இல்லைங்களா சாம்பார் பொடி, அந்த சாம்பார் அந்த தூள் போட்டிங்க அப்படின்னா அந்த வறுவலோட டேஸ்ட்டும் அந்த நர நரன்னு இருக்கும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, இந்த மாதிரி வாழைக்காய், உருளைக்கிழங்கு, எந்த மாதிரி கிழங்கு ஐட்டம்ஸ் நீங்கள் காய் ஐட்டம்ஸ் மாதிரி பொரியல் பண்ணும்போது சாம்பார் தூள் போட்டு பண்ணிங்க அப்படின்னா அந்த கொர கொரன்னு இருக்கிற அந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த மூணே மூணு பொருளை மட்டும் மேலே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். ஒரு 5 பல்லு பூண்டை வந்து தட்டி, பச்சை பூண்டையே தட்டி இப்போ நான் இது மேலேயே அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த நம்ம போட்டிருந்த அந்த மசாலாவெல்லாம் நம்ம வந்து சூப்பராக ஒன்றோட ஒன்று எல்லாமே சூப்பராக எல்லாத்து மேலேயும் ஒட்டுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது நான் ஒரு இரும்பு தவா வச்சுக்கிட்டேங்க. அதாவது இது வந்து நான் வந்து மீன் வறுக்கிறதுக்கு, கருவாடு வறுக்கிறதுக்கு, அதுக்காக நான் இந்த தோசைக்கல்லை வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் வந்து நம்ம இந்த வாழைக்காய் வறுத்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வறுக்கிறதுக்கெலாம் நான் இதை வச்சுப்பேன். இரும்பு கடாய்ங்கிறதுனால அப்படியே ரொம்ப சூப்பராக வரும் இதில். இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்றி நம்ம அது மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம் இல்லைங்களா. சட்டுனுங்க என்னடா தொட்டுக்கிறதுக்கு ரெடியாக வேணும், ஒரு ஃப்ரை வேணும், உங்கள் வீட்டுக்கு யார் கெஸ்ட்டு வந்தாலும் இதை மறக்காமல் செஞ்சு கொடுங்க. எப்படிங்க செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக சாப்பிட்டு கேட்டுகிட்டே போவாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃப்ரை. நம்ம இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டோம். இன்றைக்கி அமாவாசைங்க. மாதம் மாதம் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினச்சேங்க. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் முக்கியமாக எல்லாருமே என்ன பண்ணோம் அப்படின்னா, கல்லுப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த கல்லுப்பை வாங்கி வீட்டில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப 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 நமக்கு வந்து அந்த பண கஷ்டங்கள் எல்லாம் தீரும். சாமி ரூமில் வைங்கங்க கல்லுப்பை. சின்ன ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச தகவல். அடுத்தது வந்து என்னங்கிறத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வாழைக்காய் வறுவல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாழைக்காய் வறுவலும் உங்கள் மஞ்சுமாவும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஹைப் கொடுத்துருங்க. இந்த கல்லுப்பு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த கல்லுப்பை ஒரு தட்டில் வச்சு சாமி ரூமில் வச்சுட்டு 1 மந்த் அப்படியே இருக்கட்டுங்க. அந்த உப்பை அடுத்த மாதம் கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு எடுத்து தண்ணியில் கரைச்சிடுங்க. அவ்வளோதாங்க. 3 அமாவாசை பண்ணணும். Thank you.